இப்படி அம்பாளின் சிரசில் உள்ள பாதி மதியையும் நெற்றியான பாதி மதியையும் அது கீழ் இது மேல் என்று மாற்றியமைத்து சந்திரனில் இருந்தே கசியும் அமிர்த கோந்தை போட்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டி தைத்தது போல பண்ணிவிட்டால் ராகா ஹிமகர பரிணமதி அவை இரண்டும் சேர்ந்து பூர்ணிமை சந்திரனாகவே பரிணமித்துவிடும். முழு சந்திர ரூபம் பெற்றுவிடும். அம்பாளுடைய முழு முகத்தை முழு மதியாகச் சொல்லாமல் நெற்றியை பாதி மதி என்று சொல்லி அவள் சிரசில் உள்ள பாதி மதியையும் நினைத்து கொண்டு அப்புறம் இரண்டையும் ரிவர்ஸ் ஆர்டல் பண்ணச் சொல்லி அமிர்தத்தை போட்டு ஒட்டுகிற வரையில் விசித்திரமாக ஏகப்பட்ட கிருத்திம கல்பனை செய்து முடிவில் முழு மதியாக ராக ஹிமகர என்று ஆக்கி பூர்த்தி பண்ணுகிறார். கடைசியில் பூர்ணச்சந்திரனை சொல்லும்போது முதலில் அதில் உள்ள அமிர்தத்தை சுதா என்றவர் அது பெருக்கும் பணியை நினைத்து கொண்டு ஹிமகர என்று போட்டிருக்கிறார். அதாவது ராகா என்ற பூர்ணிமையை பனியோடு சம்பந்தப்படுத்தியிருக்கிறார். ஒரே பனியாக கொட்டி கொண்டிருக்கும் மார்கழி மாதத்து பூர்ணிமைக்கு தனி விசேஷம் உண்டு. அன்றுதான் திருவாதிரை வரும். ஹேமந்த ரிதுவின் குளிர்ச்சியோடு ஹிமகரனுடைய பூர்ண கலையின் குளிர்ச்சியும் சேர்கிற போது அகிலாண்ட ஸ்வரூபமாக இருக்கிற நடராஜமூர்த்திக்கு விடிய விடிய ராவெல்லாம் குளிர குளிர சந்தனாதி அபிஷேகங்களை பண்ணுவார்கள். ஆதிரை என்பது ஆர்த்ரா என்பதன் திரிபு. ஆர்த்ரா என்றாலே நன்றாக நனைந்திருப்பது என்றுதான் அர்த்தம். அதைத்தான் ஆருத்ரா என்கிறார்கள். இப்படி அபிஷேகத்தில் ஒரேடியாக நனைந்திருக்கிற நடராஜமூர்த்தியின் பக்கத்தில் பனிமலைக்கே பெண்ணாகவும் தயையால் ஆர்திரையாகவும் அருளில் நனைந்தவளாயும் இருக்கிற அம்பாள் இருக்கிறாள் என்று ஸ்லோகம் இருக்கிறது. வாமே பாகே தயா ஆர்த்ரா ஹிமகிரி துஹிதா. சௌந்தர்யலகரி ஆரம்பத்திலேயே ஸ்லோகம் நாற்பத்தி ரெண்டில் ஹிமகிரி சுதே என்று குறிப்பிட்ட ஆச்சாரியாள் இங்கே பூர்ணிமையில் ஹிமகரனை சேர்த்து பேசுவதை பார்க்கும்போது திருவாதிரை நடராஜ அபிஷேக நினைவு அவர் மனசில் சுழன்று கொண்டே வந்திருக்குமோ என்று தோன்றுகிறது. புருவவில் விழி நான் சிக்கல் நிறைந்த ஸ்லோகம். அடுத்து நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் இதைவிட காம்ப்ளிகேட்டடாக சிக்கல் நிறைந்தது. அதில் இருக்கிற திருசமன் எல்லாம் உங்களுக்கு புரிய வைக்க முடியுமா என்று பார்க்கிறேன். இதுவே அம்பாளுக்கு பண்ணுகிற பூஜை என்று வைத்துக் கொள்கிறேன். சுற்றி சுற்றி அவளை நினைக்கும்படியாக பண்ணுகிறது அல்லவா? ஏதோ ஈஸியான ஸ்தோத்திரமாக பண்ணிவிட்டால் அதை சட்டென்று புரிந்து கொண்டு சொல்லிவிட்டு வேறே காரியத்துக்கு போய்விடுவோம். அப்படி போகவிடாமல் அம்பாளிடமே நேராக மனசை நிறுத்துவது என்றால் முடியாது. அதனால் கவிதாரசம், சாதுரியமான அபிப்பிராயம், அதிலே கொஞ்சம் திருசமன், அதனாலே அதை பற்றியே தீர்க்கமாக யோசிக்க பண்ணுகிறது என்பதற்கெல்லாம் இடம் கொடுத்து கொஞ்சம் கஷ்டமான ஸ்லோகங்களாகவும் சிலது பண்ணிவிட்டால் இதிலே நேரத்தை நிறைய செலவழிக்கிற போது நேராக அத்தனை நேரமும் அம்பாளை நினைக்க பண்ணாவிட்டாலும் சுற்றி சுற்றி தொட்டு தொட்டு ஜாஸ்தி நாழி அவள் நினைப்பிலேயே இருக்கும்படியாக செய்யலாம் என்கிற உத்தேசத்திலேயே இப்படிப்பட்ட ஸ்லோகங்களை ஆச்சாரியாள் அனுகிரகித்திருக்கிறார் போல் இருக்கிறது.
சிக்கல் இருக்க இருக்க அதை அவிழ்த்துக் கொள்வதில் அம்பாளை அதிகம் தியானிக்க முடிகிறது. ஸ்லோகத்தில் இருக்கிற சிக்கலே வாழ்க்கை சிக்கலை தீர்த்து கொள்ள உதவி செய்கிறது. ஸ்லோகத்தை சொல்கிறேன். புரூவத் புக்னே கிஞ்சித் புவன பயபங்க வியசனினி த்வதீயே நேத்ராப்யாம் மதுகர ருசுப்யாம் திருதகுணம் தனுர்மத்யே சவ்யேதரகர கிரஹீதம் ரதிபதே பிரகோஷ்டே முஷ்டௌ ச ஸ்தகயதி நிகூடாந்தரம் உமே. புருவவ் இரு புருவங்கள். தமிழ் புருவம், இங்கிலீஷ் ப்ரௌ இரண்டும் சம்ஸ்கிருத புரூவில் இருந்து வந்ததுதான். அதற்கு இரட்டைப்படை புருவவ். அம்பாளுடைய இரண்டு புருவங்கள் எப்படி உள்ளன? கிஞ்சித் புக்னஹா, கொஞ்சம் நெறிந்திருக்கின்றன. கோபத்தில் நெரிப்பது உண்டே, அப்படியா? இல்லை, ரொம்பவும் யோஜனையாக சிந்தனையாக இருந்தால் நெரிக்கிறதே, அப்படித்தான் அம்பாளின் புருவம் நெறிந்திருக்கிறது. கோபத்திலே நெறிந்தால் புருவம் மேலே ஏறிக்கொண்டு இயற்கையாக அதற்கு உள்ள வளைவு கூட போய் பிசுபிசு என்று நேர்கோடு மாதிரி ஆகிவிடும். ஆனால் இப்போது அம்பாளின் புருவமோ இயற்கையாயிருப்பதை விடவும் நல்ல வளைசலாக, வில்லாக வளைச்சு என்பார்களே, அப்படி இருக்கிறது. பய நிவிருத்திக்காக அபயபாவம் காட்டிக்கொண்டு அதே சமயம் குழந்தைகள் பயப்படுகிறதுகளே என்று விசனமும் படும்போதுதான் இப்படி வளையும். அம்பாளை பார்க்கிறேன், அவள் புருவம் நெறிந்து காண்கிறது. ரொம்பவும் யோஜனையாக இருக்கிறாள் என்று தோன்றுகிறது. அவளுடைய பொதுவான முகபாவத்தை பார்த்தால் இது உறுதிப்படுகிறது. முகபாவம் அவளை எப்படி தெரிவிக்கிறது? வியசனியாக தெரிவிக்கிறது. வியசனம் விசனம் என்றால் வருத்தம், விசாரம் என்றல்லவா அர்த்தம். அம்பாள் எப்படி விசனப்படும் வியசனினியாக இருக்கிறாள்? ஆனந்தலகரி சிதானந்தலகரி என்றெல்லாம் அவளை சொல்லிவிட்டு இப்போது வருத்தப்படுகிறாள். அதனால் புருவத்தை நெறித்து கொண்டு ஒரே யோஜனையாக இருக்கிறாள் என்றால் என்ன சுவாமி அர்த்தம்? ஆமாம், அவள் உள்ளூர ஆனந்த லகரிதான். ஆனால் அவள் லோகங்களுக்கெல்லாம் மாதாவோ இல்லையோ? உலகத்து ஜனங்களெல்லாம் சம்சார பயத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறதுகளே. அதிலிருந்து மீள இவள் பல வழிகளைக் காட்டியும் கவனிக்காமல் கஷ்டப்படுகிறதுகளே. எதற்காவது பயப்பட்டபடி இருக்கிறதுகளே. புவனங்களின் இந்த பயத்தை போக்க வேண்டும் என்பதில்தான் அவள் கவலைப்பட்டு கொண்டு வியசனினியாக இருக்கிறாள். புவன பய பங்க வியசனனி, பயபங்க பயத்தை உடைத்து விடுவாள். தனுர்பங்கம் என்றால் தனுஷை உடைப்பதுதானே. அப்படி பயத்தை உடைத்து விடுவாள். அவ்வப்போது யோசித்து புது புது மார்க்கங்கள் ஆச்சாரியாள் என்று காட்டி ஜனங்களுடைய பயத்தை போக்கி விடுவாள். அதற்காகவே வளைந்த தனுஷ் மாதிரி புருவத்தை நெறித்து கொண்டிருக்கிறாள்.
க்ஷண சலித்யோ புரூலதிகையோ என்று முன்னே ஸ்லோகம் இருபத்தி நாலில் சொன்னபடி இந்த புருவத்தின் க்ஷணக்கால நெரிப்பாலேயே பஞ்ச கிருத்திய மூர்த்திகளை பிரபஞ்ச சிருஷ்டியாதிகளில் ஏவிய சர்வ சக்தியாகவும் சர்வானந்த மயியுமாக இருக்கப்பட்ட பரதேவதையே மாத்ருபாவத்தில் இருக்கும்போது புல் பூண்டு புழு பூச்சி மனுஷ்யால் தேவாள் எல்லாம் அவள் குழந்தைகள்தானே. அந்த குழந்தைகள் விஷயத்தில் சாதாரணமாக ஒரு அம்மாக்காரி தன் பசங்களைப் பற்றி எப்படி கவலைப்படுவாளோ அப்படி ஐயோ இந்த குழந்தைகளுக்கு ஒரு கஷ்டமும் பயமும் வரக்கூடாதே, கஷ்டப்படுகிறதுகளே பயப்படுகிறதுகளே என்று பரம கருணையினால் வியசனப்பட்டு கொண்டு புருவத்தை நெறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறாள். பிரவ் புக்னே கிஞ்சித் புவன பயபங்க வியசனினி. மனஸ் புருவத்திலே தெரியும். அதை நுட்பமாக கவனித்து ஆச்சாரியால் இதை பண்ணியிருக்கிறார். நம் குழந்தைகளுக்கு பயம் வரப்படாதே, ஆனால் வந்துவிட்டதே என்று யோஜனை பண்ணுகிறாள். விசாரத்திலேதான் புருவத்தை வளைத்துக் கொண்டாள் என்று எக்ஸ்பிளிசிட்டாக வெளிப்படையாக சொல்லவில்லை. ஒருவேளை யாரங்கே என் குழந்தைகளுக்கு கெடுதல் பண்ண வருகிறது என்றுதான் புருவத்தை நெரிக்கிறாளோ? இந்த மிரட்டல் பாவம் அதட்டல் வார்த்தை வரும்போது புருவம் நெறியும். அல்லது ஒருத்தருக்கு ஒரு கவலையை நாம் போக்கி உற்சாகத்தை உண்டு பண்ணும்போது கூட இன்னொரு விதமாக புருவ வளைசல் ஏற்படும். புவன பயபங்க வியசனினியாக அவள் ஜனங்களின் பயத்தை நிவிருத்தி செய்துவிட்டதிலும் இப்படி கொஞ்சம் புருவம் வளைந்திருக்கலாம். அபயரக்ஷையை கடமையாகக் கொண்ட அம்பிகை பயம் வந்த அப்புறம் போக்குவாளா? முன் ஜாக்கிரதையாக பிரிவென்டிவாகவே வராமல் தடுப்பாளா? முன் ஜாக்கிரதையாக தடுத்தாலே தாய்க்கு விசேஷம் என்று தோன்றுகிறது. ஆனால் அப்போது புவன பயபங்க என்பது பொருந்தாதே. இல்லை இல்லை, முன் ஜாக்கிரதையாக பயமே வராமல் தடுத்துவிட்டால் விசேஷமில்லை. அப்போது அம்பாளை பற்றி நினைத்து நினைத்து அவளுடைய காருண்ய ரக்ஷணையில் நாம் உருக பிரமேயமே வராது. பயம் என்று ஒன்று ஏற்பட்டு அப்புறம் அதை இவள் பங்கம் பண்ணும்போது பயம் தெளிந்து அவளை போய் பிடித்துக் கொள்வதில்தானே ஆனந்தம் இருக்கிறது. இப்படி இந்த ஸ்லோகங்களிலே சொல்லிலும் பொருளிலும் அழகு அழகு என்று நான் சொல்வதெல்லாம் அழகே இல்லை. இன்னமும் சொல்லத் தெரியாமல் அதில் என்னென்னமோ இருக்கின்றன. அதிலேதான் வாஸ்தவமான அழகு இருக்கிறது. சொல்ல முடியாததாக எனக்கு தோன்றுகிறதற்கு மேலேயும் அதைவிட அழகாக இருக்கிற சாரம் இன்னும் ரசிகர்களாக பக்தர்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு தெரியலாம். விச்சனத்தில் கோபத்தில் புருவம் நெறிந்தால் அதை பார்த்து ரசித்துக் கொண்டு நிற்க முடியாது. ஆச்சாரியாலோ இங்கே ஒரேடியாக ரசித்துக் கொண்டு நிற்கிறார். கண்டவுடன் அந்த இடத்திலேயே தன்னை மறந்து அப்படியே நின்று அந்த புருவத்தையே பார்க்கும்படியாக பண்ணிவிடுகிறதே. அப்படியானால் இது சாதாரணமான ஏதோ ஒரு சின்ன ரோம வரிசையாக இருக்க முடியாது. இது ஏதோ பெரிய விஷயமாக இருக்க வேண்டும். அதை கண்டுபிடித்து ஆச்சாரியால் அடுத்த மூன்று வரிகளில் சொல்லியிருக்கிறார். மொத்தத்தில் மூன்றாம் வரி ஆரம்பத்தில் சொல்கிறபடியே தனுர்மன்யே, இந்த இரு புருவங்களையும் வில் என்று நினைக்கிறேன். மன்யே என்றால் நினைக்கிறேன். வில் என்பது வளைந்துதான் இருக்கும். புருவம் ஒவ்வொன்றும் வளைந்திருக்கிறது. வில்லு புருவம் என்பது எல்லா கவிகளும் சொல்வதுதானே. அதைத்தானே ஆச்சாரியால் ரிப்பீட் பண்ணுகிறார் என்று நினைத்துவிடக்கூடாது. முன்னேயே சொன்னார் போல ஏற்கனவே கவிகள் கண்டதிலேயே ஆச்சாரியால் வித்தியாசமாக ஒரு சூக்ஷ்ம திருஷ்டியோடு பார்த்து நூதனமாக ஒன்றை கல்பித்து விடுவார். இங்கேயும் அப்படித்தான். இரண்டு புருவத்தையும் அவர் இரண்டு தனித்தனி வில்லாக பார்க்கவில்லை. இரண்டையும் சேர்த்து ஒரே வில்லாக பார்க்கிறார். ஒரே வில் அடியில் இருந்து நுனிவரை ஒரே ஆர்க்காக வளைந்தில்லாமல் ஒவ்வொரு பாதியும் ஒரு தனி ஆர்க்காக வளைந்தாற் போலவும் பண்ணுவது உண்டு அல்லவா? இப்படிப்பட்ட வளைசல் கொண்ட ஒரே வில்லின் இரண்டு பாதிகளாகவே அம்பாளுடைய இரண்டு புருவங்களையும் ஆச்சாரியாள் நினைக்கிறார். இரு புருவங்களின் வளைவுகளும் ஒரே தனுசின் இரண்டு பகுதிகளாக இருக்கின்றன. அதில் ஏற்பட்டிருக்கிற நெறிப்பு ஒரு வில்லை தேர்ந்த வில்லாளி ஒருவன் நான் பூட்டிவிடப் போகிற போது ஏற்படுகிற டென்ஷன் பிகுவில் அதிலே எப்படி அலை மாதிரி வைப்ரேஷன் பரவுமோ அப்படி இருக்கிறது. ஆக இரண்டு புருவமும் சேர்ந்து ஒரே வில்லு தனுர் மான்யே. ஆனால் சேரவில்லையே. புருவ மத்தியில், அதாவது நாசி ஆரம்பிக்கும் இடத்துக்கு மேலே இரண்டு புருவங்களும் சேராமல் துண்டித்துத்தானே இருக்கிறது. அங்கே புருவமாகிற ரோமம் இல்லை. அந்த இடத்தில் ரோமம் இருந்தால் அது உத்தம ஸ்திரீகளுக்கு சாமுத்திரிகா லட்சணம் ஆகாது. கூடின புருவம் குடியை கெடுக்கும் என்பார்கள்.